Hello everyone, this is Swathi from Natraj Institute of TNPSC. நம்ம இன்றைக்கி ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம். வரக்கூடிய எக்ஸாமில் வந்து இது கண்டிப்பாக கேட்கக்கூடிய டாபிக். என்ன டாபிக்னா வந்துட்டு நம்ம பிரதமர் நரேந்திர மோடி வந்து மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றிருக்காங்க. அவங்க கூடவே அமைச்சர்களும் வந்துட்டு பதவியேற்றிருக்காங்க. அதில் அமைச்சர்களுக்கு யார் யாருக்கு என்னென்ன துறை ஒதுக்கிக்காங்கன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்துட்டு போர்ட்ஃபோலியோன்றது எந்த ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட்லேருந்து எடுத்துக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா இந்தியன் கவுன்சில் ஆக்ட், அதாவது இந்தியன் கவுன்சில் ஆக்ட் ஆஃப் 1861லேருந்து எடுத்துக்காங்க. அதை வந்து நம்ம இப்போ லைனாக பார்த்துருவாங்க. ஃபஸ்ட்டு எஜுகேஷன், கல்வித்துறை அமைச்சராக வந்துட்டு தர்மேந்திர பிரதானை வந்துட்டு அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்க்கக்கூடியது வந்துட்டு ஹோம் அஃபேர்ஸ் அண்டு கோஆப்ரேஷன், அதாவது உள்துறை மற்றும் கூட்டுறவு. அதுக்கு யார் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்கன்னா அமித்ஷாவை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. பாதுகாப்புத்துறை அமைச்சர், அதாவது டிஃபென்ஸ்க்கு யார் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்கன்னா ராஜ்நாத் சிங் அவங்கள அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்க்கக்கூடியது வந்து ஃபினான்ஸ் அண்டு கார்ப்பரேட் அஃபேர்ஸ், அதாவது நிதி கார்ப்பரேட் விவகாரங்கள். அதுக்கு வந்துட்டு நிர்மலா சீதாராமன் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி இவங்க வந்து இந்த துறையை தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு யாரை பார்க்க போகிறோம்னா நிதின் கட்காரி. இவங்களுக்கு என்ன துறை ஒதுக்கியிருக்காங்கன்னா ரோட் டிரான்ஸ்போர்ட் அண்ட் ஹைவேஸ், அதாவது சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை வந்து நிதின் கட்காரிக்கு வந்து ஒதுக்கியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு யாரை பார்க்க போகிறோம்னா ராம் மோகன் நாயுடு வந்து பார்க்க போகிறோம். அவங்களுக்கு என்ன துறை ஒதுக்கியிருக்காங்கன்னா சிவில் ஏவியேஷன், அதாவது சிவில் விமான போக்குவரத்து துறை வந்துட்டு இவங்களுக்கு ஒதுக்கியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு என்ன துறை பார்க்க போகிறோம்னா கனரக தொழில்துறை மற்றும் எஃகு, அதாவது ஹெவி இண்டஸ்ட்ரீஸ் அண்டு ஸ்டீல். இதை வந்துட்டு யாருக்கு ஒதுக்கியிருக்காங்கன்னா ஹெச்டி குமாரசாமி. ஹெச்டி குமாரசாமி யாருன்னு பார்த்தா முன்னாள் கர்நாடகாவோட முதலமைச்சராக இருந்தவங்க தான் ஹெச்டி குமாரசாமி. நெக்ஸ்ட் வந்துட்டு என்ன துறை பார்க்க போகிறோம்னா துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் நீர்வழி, அதாவது போர்ட்ஸ், ஷிப்பிங் அண்டு வாட்டர்வேஸ். இது யாருக்கு ஒதுக்கியிருக்காங்கன்னா சர்வேந்திரநாத் சோனோவாலுக்கு வந்துட்டு இந்த துறை ஒதுக்கியிருக்காங்க. நெக்ஸ்ட் யாரை பார்க்க போகிறோம்னா ஜித்தன் ராம் மஞ்சித். அவங்களுக்கு என்ன துறை ஒதுக்கியிருக்காங்கன்னா சிறு குறு தொழில், அதாவது எம்எஸ்எம்இ, எம்எஸ்எம்இன்னா மைக்ரோ ஸ்மால் மீடியம் என்டர்பிரைசஸ், அந்த துறையை வந்துட்டு ஜித்தன் ராம் மஞ்சித்க்கு ஒதுக்கியிருக்காங்க. நெக்ஸ்ட் யாரை பார்க்க போகிறோன்னா ஹர்தீப் சிங் பூரி. ஹர்தீப் சிங் பூரின்றவங்க வந்துட்டு இதுக்கு முன்னாடி முன்னாள் ஐஎஃப்எஸ் ஆஃபீஸராக வந்துட்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃபாரின் சர்வீஸில் வந்துட்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க ஹர்தீப் சிங் பூரி. இவங்களுக்கு என்ன துறை ஒதுக்கியிருக்காங்கன்னா பெட்ரோலியம் அண்ட் நேச்சுரல் கேஸஸ், அதாவது பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது வந்துட்டு காமர்ஸ் அண்டு இண்டஸ்ட்ரீஸ், அதாவது வர்த்தகம் மற்றும் தொழில்துறை. இதை வந்துட்டு யாருக்கு ஒதுக்கியிருக்காங்கன்னா பையூஸ் கோயலுக்கு வந்துட்டு அந்த துறையை ஒதுக்கியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது வந்துட்டு consumer affairs, food and public distribution, அதாவது புதிய மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, நுகர்வோர் விவகாரங்கள், உணவு மற்றும் பொது விநியோகத்துறை. இதை வந்துட்டு யாருக்கு ஒதுக்கியிருக்காங்கன்னா பிரஹலாத் ஜோஷிக்கு வந்து ஒதுக்கியிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ், அதாவது வெளியுறவு துறை அமைச்சராக வந்துட்டு ஜெய்சங்கர் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அவரோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தா அவர் வந்து தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டவர் தான் நம்ம ஜெய்சங்கர். நெக்ஸ்ட்டு வந்துட்டு டெக்ஸ்டைல்ஸ், அதாவது ஜவுளித்துறை. ஜவுளித்துறைக்கு யாரை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்கன்னா கிரிராஜ் சிங்கா தான் ஜவுளித்துறைக்காக அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்க்கக்கூடியது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு ministry என்னென்னா விமன்ஸ் அண்டு சைல்டு டெவலப்மெண்ட், அதாவது பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாடு. அதுக்கு யாரை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்கன்னா அன்னபூர்ணா தேவி. இதுக்கு முன்னாடி வந்து ஸ்மிருதி இரானி இருந்தாங்க. அவங்க எலெக்ஷனில் வந்துட்டு வின் பண்ண முடியாத காரணத்தினால அன்னபூர்ணா தேவியை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்கில் டெவலப்மெண்ட் அண்டு ஆண்டர்ப்ரோனர்ஷிப், அதாவது திறன் மேம்பாடு மற்றும் தொழில் முனைவோர். இதுக்கு வந்துட்டு யாரை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்கன்னா ஜெயந்த் சௌத்ரி வந்துட்டு அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து power, housing and urban affairs, அதாவது மின்சாரம், வீட்டு வசதி மற்றும் நகரப்புற விவகாரங்கள். இதுக்கு வந்துட்டு யாரை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்கன்னா மோகன்லால் கட்டார் அவங்கள அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. Next Panchayat Raj, fisheries, animal husbandry and dairying, அதாவது பஞ்சாயத் ராஜ், மீன்வளம், கால்நடை வளர்ப்பு மற்றும் பால் பண்ணை. அதுக்கு யாரை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்கன்னா ராஜீவ் ரஞ்சன் சிங்கை வந்துட்டு அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்க்கக்கூடிய துறை வந்துட்டு நிதி மற்றும் அதிகாரமளித்தல், அதாவது சோஷியல் ஜஸ்டிஸ் அண்ட் எம்பவர்மெண்ட். அதுக்கு யார் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்கன்னா வீரேந்திரகுமாரை வந்துட்டு அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்க்கக்கூடிய துறை வந்துட்டு ட்ரைபல் அஃபேர்ஸ், அதாவது பழங்குடியினர் விவகாரம். பழங்குடியினர் நலனுக்காக யார் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்கன்னா ஜுவால் ஓரம் வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்க்கக்கூடியது வந்துட்டு பார்க்கக்கூடிய துறை வந்துட்டு தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு, இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டு, அதாவது labour and employment, youth affairs and sports. அதுக்கு யார் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்கன்னா மான்சுக் மண்டாவியை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்க்கக்கூடியது வந்துட்டு railways, information and broadcasting, electronics and information technology, அதாவது ரயில்வே, தகவல் மற்றும் ஒலிபரப்பு, மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்பம். இதுக்கு யார் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்கன்னா அஸ்வினி வைஷ்ணவ வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்க்கக்கூடியது agricultural and farmers welfare, rural development, அதாவது வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலன், கிராமப்புற வளர்ச்சி. இதுக்கு யார் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்கன்னா சிவராஜ் சிங் சௌஹானை வந்துட்டு அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்க்கக்கூடிய துறை வந்து ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரி, அதாவது உணவு பதப்படுத்தும் தொழில்துறை. இதுக்கு யார் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்கன்னா சிராக் பாஸ்வானை வந்துட்டு அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க வேண்டிய துறை வந்து communications development of north east region, அதாவது தகவல் தொடர்பு வடகிழக்கு பிராந்தியத்தின் வளர்ச்சி. இதுக்கு யார் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்கன்னா ஜோதிராதித்ய சிந்தியாவை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் லாஸ்ட்டாக பார்க்கக்கூடிய துறை வந்துட்டு health and family welfare, chemicals and fertiliser, அதாவது சுகாதாரம் மற்றும் குடும்ப நலம், ரசாயனம் மற்றும் உரங்கள். இதுக்கு யார் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்கன்னா ஜேபி நட்டா, அதாவது ஜெகத் பிரகாஷ் நட்டாவை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, உங்ககிட்ட லாஸ்ட்டாக கேட்குற கொஸ்டின் வந்துட்டு பட்ஜெட் வந்து எந்த இயரில் வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் ஞாபகமாக கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. தெரியாதவங்க வந்து டிஸ்கிரிப்ஷனில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you everyone.